இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் July பதினைந்து. எக்காலத்தும் துணை நிற்கும் தேவன். மருத்துவர் உங்கள் நலனை குறித்த துர்ச்செய்தியை கூறியபடியால் நீங்கள் அழுகிறீர்களோ? நீங்கள் ஏன் இயேசுவிடம் கதறி கூப்பிடக்கூடாது? கொடிய வேதனைகளையும் அவர் தாங்கியிருக்கிறபடியால் நீங்களும் தாங்கிக் கொள்ளும்படி உங்களுக்கு அவர் அருள் செய்திட முடியுமே. உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் ஒவ்வொரு சோதனையும் தாங்கும்படியான கிருபையையும் பெலனையும் அவர் உங்களுக்கு தந்தருளுவார். இந்த பூமியில் உள்ள வேதனைகள் யாவும் இனி வேதனையும் அல்லது வருத்தமும் இல்லாத ஒரு சிறந்த ஸ்தலத்தை நாம் எதிர்நோக்கி இருக்கும்படியே நம்மை தூண்டுகிறது. எங்கள் நாட்களில் அடிக்கடி பாடும் ஒரு பல்லவி உண்டு. கர்த்தர் சமூகம் என்றும் சந்தோஷமே, கண்ணீரும் கவலையும் அகன்றே போம், கர்த்தர் சமூகம் என்றும் சந்தோஷமே என்று தொடர்ந்து வரும் அந்த பல்லவியில் கர்த்தர் சமூகம் என்றும் சமாதானமே, கர்த்தர் சமூகம் என்றும் வல்லமையே, கர்த்தர் சமூகம் என்றும் ஜெயமே என இனிமையாய் கூறப்பட்டிருக்கும். பாடுவதில்தான் எத்தனை ஆறுதலளிக்கும் வல்லமை அடங்கியிருக்கிறது. அதுவும் வேதனையிலும் துன்ப சூழ்நிலைகளிலும் பாடினும் பாடல் மிகுந்த ஆறுதலை நமக்கு தருகிறது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் ஆண்டவருக்கு முழுமையாய் அர்ப்பணம் செய்யப்பட்டிருந்தால் சரீர வேதனை உங்களுக்கு வரும்போது அது உங்களுக்கு சற்றே லகுவாயிருப்பதை நீங்கள் காண்பீர்கள். கடந்த நாட்களில் ஒரு தலைவலி கூட உங்களால் தாங்க முடியாததாய் இருந்திருக்க கூடும். ஆனால் இப்போதோ உங்கள் உயிருக்கே ஆபத்தான வியாதி வந்தாலும் நீங்கள் அதற்காக ஜெபித்து பின்பு கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருந்திட முடியும். நாம் தண்ணீர்களை கடக்கும் வேளையில் அது நம்மேல் புரளுவதில்லை என்றும் அவர் உறுதியளித்து வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். இந்த வசனங்களை லிவிங் பைபிள் மொழிபெயர்ப்பு நேர்த்தியாக கூறுகிறது. ஆழமான தண்ணீர்களின் கொடிய துன்பங்கள் மத்தியில் நான் உன்னோடே இருப்பேன். கஷ்டத்தின் ஆறுகளை நீ கடந்து செல்லும் போது நீ மூழ்கி போக மாட்டாய். நெருக்கத்தின் அக்னியில் நடந்து செல்லும் போது நீ எரிந்து போக மாட்டாய். அக்னி ஜுவாலைகள் உன்னை தீண்டாது. நீ பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன் என்று ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டு ஐந்து வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தந்தையே, உம்முடைய நீங்காத துணையும் உம்மீது கொண்ட மகிழ்ச்சியும் வாழ்வின் துன்பங்களை எதிர்கொள்ள போதுமானதாயிருப்பதற்கு நன்றி. ஆமேன்.